வணக்கம்.
வணக்கம் குருவே.
ஆ, இன்னைக்கு என்ன வேலைக்கு போகலையா? எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள்.
ம், பொருள்.
பரவாயில்ல பரவாயில்ல. அதாவது ஆ, ஆ, எப்பொருள் காலையில காலையில் வந்திருந்தீங்களா?
ம். ம்.
வரல காலையில.
ஆமாங்க. ம். நான் ஆறு மணிக்கு வந்தேங்க. நாலு மணிக்கு வந்தேன். அது லைன் செட் ஆகலை உங்க நம்மளுது.
ஆ, அது இது சரியா போச்சு. எது ஆகி போச்சுன்னா, அது இணையத இணையத்தோட தொடர்பு துண்டிக்க போச்சு. அப்புறம் அது சரி பண்றதுக்குள்ள அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகி போச்சு.
ஆச்சு ஆச்சு விடுங்க. அதுக்கு நான் சைலண்ட் ஆகிட்டேன்.
அப்புறம் அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு அவரு வந்துட்டார். யாரு? ஆ, இவர் கேசவன் இன்ஜினியர் அவரு வந்துட்டார்.
ஆஹா.
அப்புறம் அவர்கிட்ட அரை மணி நேரம் பேசிட்டு அப்புறம் இப்ப அதுக்குள்ள இப்ப என்ன வந்து இவ- அப்புறம் பத்து மணிக்கு போட்டு பார்த்தா யாரும் வரல.
ம்.
பத்து மணிக்கு போட்டு பார்த்தா பத்து ப-
பத் ம்.
பதினஞ்சு வரைக்கும் போட்டு பார்த்தா யாரும் வரல. அப்புறம் அதுக்குள்ள அப்புறம் ரெண்டு பேரும் புத்தகம் அனுப்ப சொல்லியிருக்காங்க. அஹ் அந்த புத்தகத்துல அவங்க பேசிட்டு இருக்கிறப்ப இது ஓ- இது இந்த சின்ன போன்ல கரெக்டா வச்சுக்கிட்டு எப்பவுமே சின்ன போன்ல வச்சிருவேன்.
ஆ.
நான் ரெண்டுமே மாத்தி மாத்தி அப்புறம் டக்குன்னு வந்துச்சு.
ஆ.
அப்புறம் ப- பேசி முடிஞ்சு ஒருத்தர் கோயம்புத்தூருக்கு ஒருத்தருக்கு, ஆஹ் சென்னையில ஒருத்தருக்கு, யாரா பாக்குறாங்க எல்லாருமே பார்த்துட்டு இப்பதான் ரைட் ஆயிட்டாங்க.
ஆ.
இப்பதான் ரைட்டு பார்க்கலாம் பார்க்கலாம் ரைட்டு சரி.
ம்.
ம். அதனால நோயற்ற வாழ்வு இது வந்து தனி இப்ப வந்து நூறாண்டு ஐம்பது ஆண்டு வாழ்ந்து என்ன பண்ண போறோம், அறுபது ஆண்டு வாழ்ந்து என்ன பண்ண போறோம், நூறாண்டு வாழ்ந்து என்ன பண்ண போறோம், ஆயிரம் ஆண்டு வாழ்ந்து என்ன பண்ண போறோம்னா நோயோடு வாழ்ந்து என்ன பண்ண போறோம்?
ம். ம். ம்.
அந்த கேள்வி யாரும் பதில் சொல்றது இல்ல. நோயோடு
வந்து என்ன பண்ண போறோன்றது அந்த அந்த ஆன்சர் வரல.
என்ன? ஆமா, நோயோடு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நோயோடு அது நாம என்ன பண்ணோம்னா, மனிதன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்திறமை வேணும். தனித்திறமையில தான் அதாவது ஆஹ், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
மானியம்.
ஆமா, நாம வந்து அப்படி பாத்தீங்கன்னா நம்ம வந்து விலங்காவே இருந்திருக்கலாமா? ஏன் நம்ம மனிதா மாறணும்?
அதான் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களே ஜனங்க.
அது நமக்கு தேவையில்லை, அது நமக்கு தேவையில்லை. விலங்கிட்டு போய் இன்னைக்கு விலங்கிட்டு பேசக்கூடாது, மனிதன்கிட்ட தான் பேசணும்.
ம்.
யார்கிட்ட பேசணும்?
மனிதங்க தானே பேச.
மனிதன் நீங்க தேடணும். மனிதன் அங்க பெங்களூர்ல யாருமே இல்லை. ம- மனிதர்கள் பெங்களூர்ல யாருமே கிடையாது. பெங்களூர்ல
யாரும் இல்லை.
அப்புறம் எப்படி நீ பேசுவ? ஏன்னா மனதை பற்றி பேசக்கூடாத பேசணும். அவன் விலங்கு நிலையில் இருக்கிறத எப்படி பேச முடியும்? அவன் உருவத்தில் தான் மனிதனே தவிர உள்ளம் பூரா விலங்காக இருக்கிறது. உள்ளம் பூரா
விலங்கா இருக்கணும்.
அது அப்படித்தான் இயற்கை படைக்கும். அப்படிதான் அந்த இது வந்து தனித்திறமை. இது வந்து எல்லாத்துக்கும் இந்த திறமை வராது, எல்லாத்துக்கும் சொல்லித்தரவும் முடியாது. இது அரிதான கலை. என்னது? யாருக்கும் தெரியாத அரிதான கலை.
சரி.
அரிதான கலை சொல்லிக்கிட்ட பொழுது உனக்கு மேல் நோக்கி வருது. அவனால திருந்த அவனால புரிந்து கொள்ள முடியாதனால அந்த பிசாசு சக்தி அப்படி கேட்க வைக்கும். அது இயற்கையினுடைய இன்னொரு வேலை. இப்போ உன்னை யாராவது கேள்வி கேட்கறாங்கன்னா அது பிசாசினுடைய இன்னொரு வடிவம். என்னது?
இன்னொரு வடிவம்.
ஆஹ் அந்த பிசாசு தான் உன்னை வந்து கேட்க வைக்கும். ஏன்னா உன்னை வந்து கீழே தள்ளுறதுக்கு அது முயற்சி பண்ணும். கீழே தள்ளுறதுக்கு
முயற்சி பண்ணும்.
ஏன்னா நீ மேல போகக்கூடாதுங்கிற அது உன்னோட நோக்கம்.
அதோட நோக்கம் என்ன?
மேலே போகக்கூடாதுன்ட்டு.
இதுக்கு என்ன பண்ணும்? ஒரு லட்சம் வழியை கண்டுபிடிக்கும். எத்தனை லட்சம் வழியை கண்டுபிடிக்கும்?
ஒரு லட்சம் வழியை கண்டுபிடிக்கும்.
அவனை கீழே இறக்கியே தீரணும். நீ என்ன பண்ற? விடாமுயற்சியா என்ன பண்ற? நம்ம ஆகாய சக்தியிலிருந்து உடம்பு வாழ்றோம். எப்படி ஒரு பிறந்த ஒரு வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கும் அந்த அம்மாவுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிறு உறவு. அந்த கொடி தான், தொப்புள் கொடி தான் உறவு. தொப்புள் கொடி தான்.
ம். உறவு.
மூச்சில பேச்சில சாப்பாடுல எதுவுமே கிடையாது. எந்த தொடர்பும் அம்மா கூட கிடையாது. எந்த தொடர்பும்
இல்லை,
அந்த தொப்புள் கொடி மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அதேதான். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த இயற்கையோடு மட்டும்தான் லேசான தொடர்பு, மற்ற யாரோடும் தொடர்பு இல்லைன்னு அது சொல்லுது. அதே மாதிரி தான் நம்ம இயற்கையோடு தொடர்பு வச்சுக்கிறோம், யாரோடும் தொடர்பு இல்லைன்னு அர்த்தம். யாரோடும்
தொடர்பு இல்லை,
அப்ப இயற்கையில தொடர்பு வச்சுக்கிறங்காட்டி உனக்கு இந்த ரிப்போர்ட் எல்லாம் மிராக்கலா இருக்கு. மாசமா அதாவது ப படிச்சவன் ம், அஹ் படிச்சவன் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறான், படிக்காதவனுக்கு விளங்குறது இல்லை. படிக்காதவனுக்கு
விளங்குறது இல்லை.
இப்ப படிச்சவன் என்ன பண்றான்? என்ன ரிப்போர்ட் இப்படி இருக்குது, அருமையா இருக்கே ரிப்போர்ட், அவன் பார்த்துட்டு ரிப்போர்ட் கரெக்டா இருக்குன்னு போயிடுறான். ரிப்போர்ட்டு
கரெக்டாக இருக்குதுன்னு போயிடும்.
ஒண்ணும் தெரியாத காட்டு மட்டங்களுக்கு ஒண்ணு ஒண்ணும் தெரியாத காட்டு மட்டும் அந்த ரிப்போர்ட் காட்டி பிரயோஜனம் இல்லை. அதாவது எப்படின்னா வைரக்கல்லுக்கும் உப்புக்கல்லுக்கும் வித்தியாசம் தெரியல. வைரக்கல்லுக்கும்
உப்பு கலக்கு வித்தியாசம் தெரியாது.
நாம என்ன பண்ண முடியும்? வைரக்கல்லு மதிப்பு போடுறவனுக்கு போட்டேன்னா வைரக்கல்லை பத்தி சொல்லுவான். உப்புக்கல்லே தெரியாதவன்ட்டு போய் வைரக்கல்லுக்கு உப்புக்கல்லுன்னு என்னன்னு தெரியாதவன்ட்டு போய் இந்த வைரக்கல்லுக்கு காமிச்சு என்ன பண்ண போற? சரியா? இதெல்லாம் நாம நம்மை இதுதான் அதுதான் ஜெயிக்கிற முறைன்னு சாதிப்பேன். அப்படி பாத்தீங்கன்னா அஹ் இப்ப இருபத்தி இருபத்தஞ்சு வருஷத்துல இருபத்தஞ்சு வருஷம் இந்த பிராக்டிஸ் பண்றேன். அப்படி என்கிட்ட எத்தனை பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க? எத்தனை?
லட்சக்கணக்கான பேர் ஆயிட்டு.
ஆஹ் அப்படி கேட்கறவன், வீடியோல கேட்கறவன், வீடியோல பார்த்துட்டு செஞ்சிட்டு இருக்கிறவன். இது என்ன ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, நிறைய பேரு வீடியோ பார்த்து செய்யறவனா இருக்கான்.
ம்.
நிறைய பார்த்து ம்.
வீடியோ பார்த்து செய்கிறவனு
ஆஹ் அவனுக்கு என்ன பண்றானு தெரியுமா? ஆறு மாசம் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் என்கிட்ட வர்றது. ஆறு மாசம்.
செஞ்சு பார்த்துட்டு வர்றது.
ஆஹ் அது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. என்னது ரொம்ப சரியா போச்சு.
பிரச்சனை இல்லாத ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம்.
ம். ஆமா, பணத்தை கட்டுறா நான் கட்டிட்டு போறேன். ஆஹ் ரைட்டுங்க, இதுல இருந்தா தான் தப்பிக்க முடியுதே.
ம். ம்.
அப்பவும் சொல்றேன், பனிரெண்டு ஆண்டு சொல்றபடி கேட்கணும்.
ம். ம்.
சரி சாமி, கட்டுறா பணத்தை. அப்ப இப்பதான் கட்டுறானுங்க. அப்ப ஆஹ் ஒருத்தர் கட்டுறேன்னு சொல்லியிருக்காரு, கட்டு.
ம்.
முதல்ல ஒரு ரூபா அனுப்பிச்சு, வெங்கடாச்சலம் ஒரு ரூபா அனுப்பிச்சிருக்காரு. ரைட் ரைட்டு, அந்த இருபது இருபது அனுப்புனேன், இதான் அனுப்புறேன்னாரு.
ஆ.
அனுப்பிச்சா சொல்லி கொடுப்பேன், இல்லாட்டினா இன்னைக்கு கம்முன்னு இருக்க வேண்டியதுதான்.
ம்.
அனுப்பேன்.
இல்லை, அனுப்புவாங்க அனுப்புவாங்க ஏற்கனவே.
அது அது வந்து எப்படின்னா, அ- அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ம- அவங்களே மன மனதார உணர்ந்து அனுப்பணும்.
லைன் செட் பண்ணு.
எப்படி?
மனம் உணர்ந்து தான் அவர் பேசினுக்கிறாரு.
சும்மால இது என்ன, என்ன, என்ன வியாபாரமா? பணத்தை கட்டினா செத்து போயிருவேன், ஆபரேஷன் பண்ணணும், இப்பவே ஆபரேஷன் பண்ணணும், உடனே ஒரு பத்து லட்சம் கட்டுங்கிறது அந்த மாதிரி இது கிடையாது. அந்த மாதிரி
இல்லை,
இது சாதாரண விஷயம். இது ரொம்ப ரொம்ப சா- நீ நீங்க புற்றுநோயாளிக்கே வந்து அமெரிக்காவில இருக்கிற புற்றுநோயாளிக்கு நான் இங்கிருந்து வைத்தியம் பார்க்க முடியும், எந்த கவலைப்படாம வைத்தியம் பார்க்கலாம்.
வேலூர்ல வேலூர்ல ஒரு அம்மா, வேலூர்ல ராயவேலூர் நினைக்கிறேன், ராயவேலூர். அது பத்து வருஷத்துக்கு முன்னாட அஹ், கல்லீரல்ல புற்றுநோய் வந்துருச்சு அஹ், பொண்ணுக்கு.
ம்.
அது நான் சரி பண்ணேன். கல்லீரல் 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 இந்த இடத்துல இருக்கிற இருக்குல்ல கல்லீரல்ல, அஹ், கல்லீரல்ல பக்கத்தால கணைய புற்றுநோய் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதுல வந்து ஏறிடுச்சு.
ம்.
அது வயிறெல்லாம் வீங்கிடுச்சு. வயிறெல்லாம்
வீங்கிருச்சு.
மண்ணீரல், கல்லீரல் மண்ணீரல் இருக்கும், ரொம்ப முக்கியமான பகுதி. அதுல வீக்கம் வந்துருச்சு.
ம்.
அது அது வெள்ளூர் வெள்ளூர் நீ வா- வாணியம்பாடி, வெள்ளூர் வாணியம்பாடி பக்கத்தால தான் இருக்கு.
ம். ஆமா, வேலூர் பக்கம் வாணியம்பாடி.
ஆமா. அஹ் நான் வந்து போன வருஷம் வந்திருந்தேன். அங்க வந்து சும்மா ஒரு சுற்று வந்திருந்தேன்.
ம்.
அஹ் வாணியம்பாடி, வெள்ளூர், அப்புறம் என்னமோ பேரெல்லாம் சொன்னாங்க, மறந்து போச்சு.
ம். ம்.
உம் இந்த வெள்ளூர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில், ஒரு முருகன் கோயில், ப- புகழ்பெற்ற முருகன் கோயில் இருக்கு வெள்ளூர்ல இருந்து. புகழ்பெற்ற முருகன் கோயில், மலைக்கோயில், முருகனுடைய மலைக்கோயில்.
ம். ம்.
அந்த மலை அடிவாரத்துல ஒரு கிராமம், சின்ன கிராமம். அங்க போய் ர- மூணு நாள் தங்கியிருந்தேன், ரெண்டு நாள் தங்கியிருந்தேன்.
ம். ம்.
வெள்ளி மலையா என்னவோ சொல்லுவோம், வெள்ளி மலையா பழனி மலையா அது பேரு.
வெள்ளி மலையா இருக்கும், இல்ல பழனி மலையா இருக்கும். ரெண்டா இருக்கும்.
ஆமாங்க, ஒரு மு- அந்த முருகன் கோயில் இருக்கு. அந்த அஹ், வெள்ளூர்ல இருந்து மு- வெள்ளூர்ல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த இது போற ம-
அதான் முருகப்பெருமான் கோயில்.
ஆ அதேதான்.
முருகர்.
ஆ அதே அதே அதேதான். ஆ, ஆந்திரா போற வழி, ஆந்திரா கிட்ட, ஆந்திரா போற வழின்னு நினைக்கிறேன்.
ம்.
ம்.
ஆமா, ஆமா. சித்தூரு.
ஆ அந்த வழி போற அந்த அந்த புகழ்பெற்ற முருகன் கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்தால போய் நான் ரெண்டு நாள் தங்கியிருந்தேன்.
ம்.
அந்த அந்த பெரிய அங்க ஒரு பெரிய ஆசிரமம், ஒரு பெரிய ஒரு பத்து ஏக்கரால இருக்க ப பின்னாட மலை, அந்த முருகன் கோயில் மலை. அதுல படிக்கட்டுல போட்டுட்டு இருந்தாங்க, படிக்கட்டுலாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ஆமா, சரி.
நான் போறப்ப படிக்கட்டு போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
படிக்கட்டு போடுறவரு வண்டி கமுந்து செத்து போயிட்டாரு. அந்த படிக்கட்டு போடுறவரு டிராக்டர் டிராக்டர் கமுந்து அந்த கல்லு மேல விழுந்து ஆள் க்ளோஸ்.
ஆஹா. சிவா!
அது நடந்து ஏழு எட்டு வருஷம் இருக்கும். ஆஹ் ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும்.
ம்.
அந்த கோயிலுக்கு ம- அ- ஐயா அந்த கோயிலு சும்மா இருக்கிற கோயிலுக்கு போய் டிராக்டர்ல கல்லு போடுன்னு சொல்லிட்டு படிக்கட்டு கட்டி கடைசியில் டிராக்டர் கமுந்து கல்லு மேல வந்து ஆள் க்ளோஸ். அப்புறம் உன்னை சித்தர் அருள் எங்கடா வந்துச்சுன்னு கேட்டேன் நான். எங்கடா சித்தர் அருள் வருது, இப்படி எல்லாம் கடவுள் கோயில் கட்ட சொல்றாங்கன்னு கேட்டேன்.
ம்.
உடம்ப கட்ட தெரியாதவன் போய் கோயிலை கட்டிட்டு இருக்கிறான். என்னது?
உடம்ப கட்ட தெரியாத கோயில கட்டுறான்.
எந்த சித்தர் வந்து கோயிலை கட்ட சொன்னாரு? எவனும் கட்ட சொல்லல. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்னா ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே இல்ல. பசிதாகத்தை கட்டுப்படுத்தினா கோயிலா மாறிடுது. பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டா
கோயிலா மாறிடலாம்.
ஆமா, அதுக்கு வந்து தகுதி உள்ள உடலா மாறுதுன்னா என்னன்னா, அந்த குழந்தை பிறவி நிலையில ஒரு குழந்தை, இப்ப நான் பேசுறது உலகத்துக்கானது, உனக்கானது இல்ல. பிறவி நிலையில ஒரு குழந்தை வந்து எந்த பழக்கமும் கிடையாது.
ம்.
பிறவி நிலையில குழந்தைக்கு வந்து வயிற்றுக்குள்ள இருக்கிறப்ப அந்த குழந்தைக்கு எந்த உணவு பழக்கம் கிடையாது. எந்த உணவு பழக்கம்?
ம். இல்ல.
ஆமா, அம்மா பேரு ஒரு தொடர்பு, அம்மாவுக்கும் குழந்தைக்கும் ஒரு தொடர்பு, வேற அது என்னன்னு புரிந்து கொள்ள முடியாத ஒரு தொடர்பு.
ம். தொலை தொடர்பு மாரி.
ஆஹ் தொலை தொடர்பு மாதிரி தான், ஒய்ஃபை மாதிரி தான்.
ம்.
இப்போ ஒரு முட்டைன்னு கோழி முட்டைன்னு வச்சுக்கங்க, கோழி முட்டை தனியா வந்துருது, அம்மா விட்டு தனியா வந்துருது. கோழி முட்டைன்னா அம்மா விட்டு தனியா வந்துருது.
ம்.
ஆனால் நாம என்ன பண்றோம், வயிற்றுக்குள்ளேயே இருந்துதான் முழுசா வெளியே வர்றோம்.
ம். ஆமா.
அப்ப அம்மாவுக்கு நமக்கு ஒரு சின்ன தொடர்பு இருக்கு. மற்ற அதுதான் நாம அந்த நிலையில உன்னை சுத்தப்படுத்தணும். அந்த நிலையில
சுத்தப்படுத்தணும்.
அப்ப வயிற்றுக்குள்ள இருக்கிற பொழுது யாரோடும் தொடர்பு கிடையாது, அந்த இயற்கையோடு அம்மாவோட மட்டும் தொடர்பு இருக்கு. அதே மாதிரி தான் உன்னை சுத்தம் செய்கின்ற பொழுது நீ யாரோடும் தொடர்பு வைத்திருந்து வைத்துக் கொள்ள கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் தவறான சிந்தனை இருக்கிறவங்க. என்னது?
தவறான சிந்தனை.
அதனாலதான் வேண்டாம்னு சொல்றேன். மற்றபடிக்கு நம்மள வந்து அவங்க எத்தனை நாளைக்கு கேட்க போறாங்க? ரெண்டு நாள் கேட்பாங்க, மூணு நாள் கேட்பாங்க, ஒரு வருஷம் கேட்பாங்க, அப்புறம்
அவ்வளோதான். ஜீரோ நீ போடான்னு விட்டு போயினே இருப்பாங்க.
அவங்க விட்டுருவாங்க. ஓ, நீ அவங்க விட்டுட்டு போயிருவாங்க.
ம்ஹ்ம்.
இவரு இவர் இப்படித்தான் இருப்பாரு, ஆஹ் நாம அது வரைக்கும் அமைதியா இருந்தோம்னா அவங்க கேட்காம விட்டுருவாங்க. இப்ப என்னை யாரும் கேட்க மாட்டாங்களே, நான் வந்து யாரும் என்னை வந்து கேட்கவும் மாட்டாங்க.
ம்.
கேட்கவும்
மாட்டாங்க.
பார்த்தா இப்படிம்பாங்க, அதோட சரி, எப்படிம்பாங்க, இப்படிம்பாங்க, அதோட நிறுத்திக்குவாங்க.
ம். <laughs> இன்னும் வாய குடுத்தா சரியில்ல.
ஆமா, அஹ் அப்படியே போவேன். ஏதோ ஒரு ஆச்சரியப்பட்டு ஒரு நாளைக்கு காய்கறி கடைக்கு போனா சாமி இப்படிம்பாங்க. நான் திரும்பி பாக்குறதுக்கெல்லாம் போயிடுவான், இப்படின்னு போயிடுவான்.
ம்.
ஒரே போடு. என்னது?
ம். <laughs>
ஏன்னா அவனுக்கு தெரியும் இவங்க எல்லாம். ஆனா பாக்குறாங்களே எல்லாரும் வீடியோ பார்க்க, எல்லாம் வீடியோ பார்த்து பழகிட்டாங்க.
ம்.
என்னடா இந்த கேள்வி கேட்க? நான் சொன்னேன், இதெல்லாம் எண்றது கிடையாதுயா, இதுல இதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் எழுதிட்டு போ- எழுதி வச்சுட்டு போனது.
ம். ம்.
அவங்க எழுதி வச்சுட்டு போனது. நான் அரையும் குறையுமா பயிற்சி பண்றேன். எனக்கு எல்லா தொழிலும் தப்பா இருக்குது, இந்த தொழில் தான் சரியான தொழில். இதுல குறைந்த வருமானம் இருந்தாலும் போதுமே தவிர எனக்கு பெரிய பணக்காரன் ஆகணும் எண்ணம் இல்லை, சிறுசுவே கிடையாதுன்ட்டு நான்.
ம்.
அப்படி நான் பணம் சம்பாதிக்கிறதா இருந்தா நான் ஏன் இந்த தொழில் எடுத்துக்கணும்னு நான் கேட்டேன். இந்த தொழில்
இந்த சொல்லு.
நான் ஏதோ கூலி வேலைக்கு போனா கூட தினம் ஆயிரம் ரூபா உண்டுங்க. காங்கிரீட் வேலைக்கு போனா தினம் ஆயிரம்.
ம்.
ஆ, பெங்களூர்ல காங்கிரீட் வேலைக்கு வந்தானே எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கட்டாயம் உண்டு.
ம். ம்.
குறைஞ்சபட்சம் சிட்டால் வேலைக்கு போனா கூட எட்நூறு ரூபாய் எனக்கு. என்னது?
எட்நூறு ரூபா.
ஆஹ் எங்க மாவன் இருபது நாள் வேலை செஞ்சா போதும், அப்படியே ஜாலியா படுத்து தூங்கிட்டு இருக்கலாம். பதினாறாயிரம் ஆச்சு. ஜா வண்டி சிட்டால் அத்தனை பைக் வச்சிருக்கானுங்க. எல்லாம் எல்லாம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் கொண்ட பைக்.
ம்.
எவன் எந்த சிட்டால் பைக் இல்லாம இருக்கான்?
எல்லாம் பைக்கு சார்.
எல்லாம் செல்போனு, காஸ்ட்லி செல்போன், எல்லாம் பதினஞ்சாயிரம் செல்போனு. என்னங்கிறீங்க ஆட்டம் பாட்டம்.
ம். ம்.
அது அது நம்மகிட்ட படிக்காது, அது வேற. பணம் சம்பாதிக்கிறது வேற, புரியுதா? ஆஹ் அறிவை சம்பாதிக்கிறது எங்க போய் சம்பாதிக்க? யார் சொல்லி தருவாங்க அறிவை சொல்லி தர்றது? அது உடல் சார்ந்த அறிவை சொல்லி தர்றதுப்பா. நீங்க அதை சாப்பிடு இதை சாப்பிடு சொல்லிட்டு போலாம். நீ காய் சாப்பிடுங்க கறி சாப்பிடு சொல்லுவோம். அதுக்கு பணம் எங்க போறது? அதுக்கு பணம் யாரு பிச்சை எடுக்கிறது? அதுக்கு காலையில அரை கிலோ பாதாம் பருப்பு சாப்பிடு, ஆஹ் மத்தியானம் அஹ், முக்கால் கிலோ முந்திரி பருப்பு சாப்பிடு, ராத்திரி ஒரு கிலோ ஆட்டுக்கறி சாப்பிடுனா இது கணக்கு போட்டு பார்த்தா ரெண்டாயிரம் ஆகும். ரெண்டாயிரத்துக்கு பிச்சை எடுக்க போறதா? நான் சொல்லிடுவேன், காலையில முந்திரி பருப்பு சாப்பிடு, மத்தியானம் பாதாம் பருப்பு சாப்பிடு, ராத்திரி ஆட்டுக்கறி ஒன்று சாப்பிடுன்னு சொல்லிடுவேன். அது கணக்கு போட்டு பார்த்தா ரெண்டாயிரம் வரேன்.
ம்.
ரெண்டாயிரத்து எங்க பிச்சை எடுக்க போறது? என்னது?
ம்.
எங்க பிச்சை எடுக்க போகிறது?
ஏன் இப்ப நான் டாக்டர் சொல்றாரு அதை தின்னு இதை தின்னு, ஏ சொல்றதெல்லாம் சரிதாடா குடுறா மகனேன்னு கேட்கணும். என்னது?
குடுறமான்னு கேட்கணும்.
ஆமா, நீ நீ திங்கிறத நீ சொல்றதெல்லாம் திங்கிறேன். கணக்கு போட்டு பார்த்தா கணக்கு கணக்கு போட்டு பார்த்தா எட்நூறு ரூபா தொள்ளாயிரம் வருது. திங்கறதுக்கே ஆயிரம் ரூபாய் வேணும்னா அப்புறம் சம்பாதிக்க எங்கடா போற? வாங்குற சம்பளம் ஐநூறு, வாங்குற சம்பளம் ஐநூறு, திங்கிற செலவு இன்னும் ஆயிரமா? நீங்க கடை வாங்க சொல்றியா? அப்ப இப்படித்தான் தவறாக வழி நடத்துகிறார்கள். இப்படித்தான்
தவறாக வழி நடத்துகிறார்.
நான் இப்ப நான் சொல்றது புரியுதா? ஐயோ, உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. வேணும்னா இந்த பிரியாணி சாப்பிடு, இல்லைன்னா சுத்தப்படுத்து. அது ஒன்றரை சௌகரியம். நீ பணம் இருந்தா பிரியாணி சாப்பிடு, இல்லையா சுத்தப்படுத்து. என்னது?
சுத்தப்படுத்து.
பணம் இருந்தா நீ பிரியாணி சாப்பிடு, அது ஒன்றரை இஷ்டம். சுத்தப்படுத்துனீன்னா இயற்கை, சுத்தப்படுத்தினா இயற்கை. நீ பணம் இருந்து சாப்பிட்டா அது கஷ்டம். ஆனால் இஷ்ட இயற்கை என்ன சொல்லுதுன்னா, நான் சொல்றபடி வந்தேன்னா இஷ்டப்படி ஆரோக்கியத்தை கொடுப்பேன், இல்லைன்னா பாவனை நீ கஷ்டப்பட்டு சாவேன்னு அது சொல்லுது. பணம் இருக்குதுங்கிறதுக்காக பிரியாணி சாப்பிட்ட பாவனை கஷ்டப்பட்டு சாக வேண்டும், நீ இதை புரிஞ்சுக்கணுங்க அப்படிங்குது. அதாவது பணம் இருக்கிறனாலே நான் இன்னைக்கு பணம் இருக்கிறனாலதான் அந்த பிரியாணி திங்கிறானுங்க. பணம் இருக்கிறனாலதான்.
பிரியாணி சாப்பிடு
ஏன் இங்க பணம் பிரியாணின்னு சாதாரண விற்க விற்குது, இரநூறுவா இல்லாம திங்க முடியாது. இரநூறுவா இல்லாம
சாப்பிட முடியாது.
ஆரோக்கியம் வந்துருமான்னு கேட்டேன். ராத்திரியும் பார்க்கணும், பெங்களூர்ல விற்கித எவனாச்சும் ஆரோக்கியமா இருக்கான்னு பாருங்க, அப்பவே மாரடைப்பு, அப்பவே ஹார்ட் அட்டாக், அப்பவே புற்றுநோய். சிறு வயசுலயே மாரடைப்பு, சிறு வயசுலயே
மாரடைப்பு.
என்னடா கொடுமையா இருக்குது. அவனா எண்பது வயசுல மாரடைப்பு வந்தா இவன் பதினெட்டு வயசுல மாரடைப்பு. ஏன்னா திங்கிற நேரங்காலம் இல்லாம திங்கிறது. அப்படி புரியுதா? சரி, இன்னைக்கு ஏதாவது கேள்வி இருக்க முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
புரியுது.
ரொம்ப சந்தோஷம்.
அதான் இந்த இந்த இடுப்பு கீழ தெனவு ஜாஸ்தி ஆகுது ரெண்டு நாளும்.
ஆ ஆ தெனவுனா அரிப்பு, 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 இப்படி பிப்பு.
ம். ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
அது உள்ளே ஆ அந்த பிப்பா அதெல்லாம் வரும், இந்த பிப்பு வரும். அந்த பத்தொன்பதாம் பாடத்தை படிங்க.
பத்தொன்பது படம். ம் சரி.
ஆமா, இல்லைன்னா வீடியோல இருக்கு. அது என்னன்னா பத்தொன்பதாம் பாடத்துல அந்த கழிவுகள் வெளியேறுகின்ற பொழுது, இது இப்பதான் இப்பதான் ஒரு மாசம் தானே ஆயிருக்கு.
ம் ம்
ம் இன்னும் நாலஞ்சு மாசத்துல எத்தனை தடவை வெளியேறுன்னு தெரியாது.
ம் ம் ம்
இதை இயற்கை உணவுல, இதை இப்ப இயற்கை உணவுல, இயற்கை சக்தியில, இயற்கை உணவுல வாழ்கின்ற பொழுது கழிவுகள் வெளியேறு.
ம்
அங்கங்க சொறி, சரி ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சொறி சிரங்கு இதெல்லாம் வரும். வந்து நோய் மாதிரி காட்டி அந்த வெளியேற்றும்.
ம் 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 சரி.
அப்புறம் அந்த உள்ளே இருக்கிற கழிவு போனதுக்கு அப்புறம் தானாவே நல்லாயிரும். இதுல உள்ளே இருக்கிற விஷம் இன்னைக்கு எல்- எல்லாமே உள்ளே இருக்கிற விஷம் தான்.
ஓகே.
காய்ச்சல் வரும், தலைவலி வரும், வாந்தி வரும், பேதி வரும், சொறி வரும், சிரங்கு வரும், புண்ணு வரும். இதெல்லாம் அங்கங்க ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டையை விட வெளியே தள்ளும்.
ம் ம்
கோடிக்கணக்கான ஓட்டை இருக்கு. எத்தனை கோடிக்கணக்கான ஓட்டை இருக்கு. எத்தனை
கோடிக்கணக்கான செல்லு.
ஓட்டை ஓட்டை
இந்த முடிங்களுக்கு ஒரு ஒரு முடிக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்கும்.
ஆஹ் அது அதுக்கு பக்கத்தால ஒரு முடியை சுத்தி ஆயிரம் ஓட்டை இருக்குது. இதெல்லாம் கண்டே பிடிக்கும் அந்த ஓட்டை. அது ரொம்ப எளிமையா என்ன பண்ணுது, இந்த ஓ அது சரி வயிற்றுல அனுப்புறதை விட ஆஹ் சிறுநீர்ல அனுப்புறதை விட ரொம்ப சீப்பா இருக்கிற இதில் அனுப்பிடும்.
ம்.
இது எல்லா ஓட்டையும் இருக்குல்ல, எல்லா பக்கம் டக்கு டக்குன்னு சீக்கிரமா தள்ளி சீக்கிரம் நல்லா ஆக்கிரும்.
ஆ.
நமக்கு எல்லா பக்கம் ஓட்டை, இங்க வந்து வாயில ஒரு ஓட்டை இருக்குது, கீழே ஒரு ஓட்டை இருக்குது. இது முக்கியமான ஓட்டை.
ம்.
இந்த ஓட்டையில விட இந்த ஓட்டையில அனுப்புறது ரொம்ப எளிமை.
ம்.
அதுக்கு தெரியும் சீக்கிரம் நல்லாக்கிறதுக்கு அந்த வேலையை பண்ணும். சீக்கிரம் நல்லாக்கிறதுக்கு.
அந்த வேலை செய்யும்.
ஆமா, உன்னை குணமாக்குறதுக்கு தான் அது இப்ப அப்படி வெளியே அனுப்புது. நீ மருந்தை போட்டு மருந்தை போட்டீன்னா டப்புன்னு நின்னுரும்.
சரி.
மருந்தை போட்டீன்னா
டப்புன்னு நின்னுடும்.
நின்னு உள்ளே இருந்து அது அஹ், உள்ளே இருந்து என்ன தெரியுமா மாறும், அந்த அந்த விஷம் அங்கேயே நின்னு தோல் புற்றுநோயா மாறிடும்.
ம்.
என்னது?
தோல் புற்றுநோயா மாறிடும்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தோல் புற்றுநோய் அப்புறம் சொரணை இல்லாம சாக வேண்டியதுதான், சொரணையே இருக்காது. அப்போ அந்த ஸ்கின், எதுக்கு பேர் ஸ்கின் கேன்சர்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கின் கேன்சர், ஸ்கின் அலர்ஜிம்பாங்க. சரி, அலர்ஜி எங்க இருந்து வந்து கேட்டீங்கன்னா, நீ சாப்பிட்ட உணவு தான் கிருமியா மாறிடுது.
ம்.
நீ சாப்பிட்ட உணவு தான் பழைய நோய் கிருமியா மாறிடுது. அந்த கிருமிகள் வெளியேற்றுது. சரியா? மறுபடியும் பேசுவோம். மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மணிக்கு பேசலாம். சரியா? நன்றி நன்றி.